மராட்டிய மாநிலம் மும்பை, தானே, ராய்காட், பால்கர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகாலை முதல் பலத்த மழை பெய்து வருகிறது. மராட்டியத்தில் கடந்த சில நாட்களாக பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் ராட்சத அலைகள் பல அடிகளுக்கு எழுந்து கரையோர மக்களை அச்சத்தில் ஆழ்த்தி வருகின்றன. இந்நிலையில் நேற்று இரவு முதல் மும்பை, தானே, ராய்கட், பால்கர் ஆகிய மாவட்டங்களில் பலத்த மழை பெய்து வருவதால் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. செம்பூரின் முக்கிய சாலைகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. வாகனங்கள் மழைநீரில் நீந்தியபடி மெதுவாக சென்று வருகின்றன. நவி மும்பை, சையன், செம்பூர், பாந்த்ரா பகுதிகளிலும் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. பல்வேறு இடங்களில் தண்டவாளத்தில் தேங்கியிருந்த வெள்ளம் வடிந்தாலும் ரயில்கள் குறைந்த வேகத்திலேயே இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் மும்பை, தானே உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளதால் பல்வேறு முன்னேற்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் கொட்டிய கனமழையால் பெருக்கெடுத்துள்ள பெரு வெள்ளத்தால் பதினேழு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதில் ஷாஜகான்பூர், பெரோலி, லக்கிம்பூர், கெரி, பிலிபட், குஷிநகர் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. லக்னோ ஷாஜகான்பூர் நெடுஞ்சாலையில் ஒரு பகுதியை வெள்ளம் அடித்து சென்று விட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சித்தார்த் நகர் பகுதி முழுவதையும் ஐந்து அடி வெள்ளம் வியாபித்துள்ளதால் நூற்றுக்கணக்கான மக்கள் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சுமார் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை வெள்ளம் சூழ்ந்துள்ளதாக தெரிவிக்கும் மாநில அதிகாரிகள் இருபத்து நான்கு மணி நேரத்தில் மழை வெள்ளத்திற்கு பதினோரு பேர் பலியாகி இருப்பதாகவும் கூறியுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மேலாண் படையினர் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழையால் முக்கிய சாலைகள் சேதமடைந்துள்ளன. உதம்பூரில் நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே தலைநகர் டெல்லியில் காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. மழையால் N C R, Janpath, India Gate, Barapulla உள்ளிட்ட இடங்களில் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. மேற்கு வங்கம், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, உத்தரகண்ட் ஆகிய மாநிலங்களிலும் மழை பெய்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.